కొండలలో నెలకొన్న కోనేటి రాయుడువాడు.
எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து நான் மாமி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து perumgaya legiyam. வீட்டில் நம்ம அஞ்சலை பொட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்ய போகிறோம். பிரசவித்த தாய்மார்களுக்கும் இது கொடுக்கலாம், வயசானவங்களும் சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கும் ஒரு உருண்டை கொடுக்கலாம். அஜீரணம், வயிற்றுல வாய்வு தங்கிறது, இது எல்லாத்தையுமே இது நீக்கும். எளிமையாக நம்ம வீட்டில் சாதாரணமாக செய்யக்கூடிய லேகியம் இது. இன்னைக்கு அதை எப்படி நம்ம செய்ய போகிறோம்னு பார்க்கலாம்.
கட்டி பெருங்காயம்.
ரொம்ப வைக்கல, 25 கிராம் தான். இதை நம்ம பொறுத்து நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம். ஜீரகம் ஒரு 25 கிராம். மிளகு நம்ம அஞ்சலைப்பட்டியோட ராணின்னு கூட சொல்லலாம். மிளகு மிளகை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியும். 10 மிளகு இருந்தால் பகையன் வீட்டில் உணவு அருந்தலாம்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்கா, மிளகு எடுத்துன்னு போக சொல்லி. அது மாதிரி நம்ம மிளகு போடுறோம். இந்த திப்பிலி வந்து ரொம்ப நமக்கு வந்து பயனுள்ளது. இது அந்த காலத்தில் பொடியாகவே பண்ணி வச்சுப்பா. இப்பவும் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கிறது, நீங்கள் வாங்கிக்கலாம் இதை. இது சுக்கு. சுக்கை பற்றி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. சுக்கு நான் தட்டி வச்சுருக்கேன். ஏன்னா முழுசாக இருந்தால் நம்ம மிக்சியில் அரைக்க முடியாதுன்னு தட்டி வச்சுருக்கேன். சுக்குக்கு மிஞ்சினா மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சினா தெய்வமும் இல்லைன்னு அந்த காலத்தில் பெரியவாள்லாம் சொல்லுவாள். நான் சுக்கை தட்டி வச்சுருக்கேன். இது சுத்தம் பண்ணி கொஞ்சம் காரத்தன்மையை அடக்கிறதுக்கு பால் வச்சுருக்கேன். சும்மா ஒரு 50 மில்லி பால், பசும்பால் இங்கே கிடச்சது வச்சுருக்கேன். கிடைக்கலன்னா பரவாயில்ல, உங்களுக்கு அதை விட்டுடலாம். கிடைச்சா வச்சுக்கலாம், கிடைக்கலன்னா பரவாயில்ல. இது வந்து பனவெல்லம். இதுக்கு பனவெல்லம் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப பனவெல்லம் வந்து தனி சுவையாக கொடுக்கும் நமக்கு, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது பனவெல்லம். அதனால் நீங்களும் கூடுமானாலையும் பனவெல்லம் கிடைச்சா பனவெல்லமே எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். காப்பி, டீ எதுக்கு வேணாலும் நம்ம பனவெல்லம் உபயோகப்படுத்திக்கலாம். இது பனவெல்லம் வந்து நான் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்து தட்டி வச்சுருக்கேன். நெய் 100 கிராம் வச்சுருக்கேன். எவ்வளோ தேவையோ நமக்கு பொடி எவ்வளோ இருக்கோ எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம ஊற்றிக்கலாம். இது மட்டும்தான் நமக்கு வந்து இதுக்கு தேவையான. இதெல்லாம் நம்ம அஞ்சலை பொட்டில் இருக்கக்கூடியது தான். ரொம்ப சிரமப்பட்டெல்லாம் வாங்கி செய்ய வேண்டியதில்லை. இப்போ இதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இரும்பு வானொலி, இதை தூக்க முடியாது, இதுக்கு வயசும் தெரியாது, இது அவ்வளவு தானே. இப்போ இது மாதிரி கிடையாது. இதெல்லாம் அந்த காலத்தில் வாங்கின சட்டி. ஒரு ஆள் ஒரு கையில மூத்த பிடிச்சி தான் தூக்கணும். இந்த இரும்பு சட்டி தான் இந்த நாட்டு மருந்து பொருள் வறுக்கிறதுக்கு நான் எப்பவுமே வச்சுருக்கேன். இன்னைக்கு அந்த இரும்பு சட்டி தான் போட்டிருக்கேன். முதல்ல மிளகு போடுறேன்.
வெறும் சட்டியில தான் நான் வறுக்கிறேன். வெறும் சட்டியில் தனித்தனியாகவே நம்ம வறுத்துக்கலாம். ஏன்னா ஒன்றா போட்டோம்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான வெப்பம் தாங்குற தன்மை இருக்கும். அதனால நம்ம தனித்தனியாக வறுத்துக்கிறது நல்லது. மிளகு வந்து வெடிக்கும். வெடிக்கும் போது நமக்கு அதில் வாசனை வரும். வெடித்தோடனே நம்ம தூக்கி அதை தட்டில் மாற்றிக்கலாம். மிளகு வறுக்கிற வாசனை வந்துடுத்து. இப்போ அதை நம்ம எடுக்கிறோம். இது சட்டியை தூக்க முடியாது, அதனால நான் ஒவ்வொரு தடவையும் தூக்கலை, இப்படியே துணியில தள்ளிக்கிறேன். ஜீரகம், ஜீரகத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டாம். சிறு பிள்ளை இல்லாத வீடு இல்லை, ஜீரகம் சேர்க்காத பொருள் இல்லைன்னு சொல்லுவா. இந்த மாதிரி ஜீரகத்தை எடுத்திருக்கேன். நம்ம நாட்டு மருந்துகளில் நம்ம பெரியவா எல்லாருமே ஒவ்வொன்றுக்கும் பாட்டு, கதை, அதுக்கு உண்டான விளக்கங்கள் எல்லாமே சொல்லியிருக்கா. நம்ம தான் அது எல்லாத்தையும் இப்போ இந்த கால ஜெனரேஷனுக்கு கொண்டு வரணும். நம்ம எல்லாத்தையும் மறுபடியும் நம்மளே இதெல்லாம் கற்றுக்க வேண்டிய சூழ்நிலையில இப்போ நம்ம இருக்கோம். இந்த ஜீரகம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை மாற்றிக்கிறேன். திப்பிலி போடுறேன். இது வந்து அரிசி திப்பிலி. இதுலேயே குச்சி திப்பிலி இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருளை கலக்கிறதுக்கு இருக்கு. இதுக்கு சிம்பிளாக சாதாரணமாக நம்ம இருக்கிற மருந்து சாமானை வச்சு நம்ம இதை பண்ணுறோம். அதனால இந்த அரிசி திப்பிலி வறுக்கும் போது வாசனை பாருங்க. இதில் ஒரு காய்ச்சல் குருள் வலி வராது. இந்த சுவாசிச்சாலே நமக்கு இருக்கிற வியாதிகள்லாம் போயிடும். இந்த திப்பிலிக்கு அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்கு. நம்ம தான் பார்த்து பார்த்து இதெல்லாம் வாங்கி செஞ்சு கொடுக்கணும். இந்த திப்பிலி இப்போ வாசனை வந்துடுத்து. இதை எடுக்கிறேன். தட்டி வச்ச சுக்கை நம்ம தட்டி வச்சிருக்கோம். ரொம்ப வறுத்தோம்னா கருப்பாக போயிடும். ஓரளவுக்கு வறுத்து இது வரும்போதே நம்ம எடுத்துக்கலாம். இந்த சூட்லேயே இதை நல்லா வறுத்தாச்சு. கடைசியாக இந்த பெருங்காய லேகியத்துக்கு நம்ம பெருங்காயத்தை பொரிக்க போகிறேன். அதை நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றி பொரிக்கிறேன். நல்லெண்ணெய் துளியோண்டு விட்டுருக்கேன். இந்த பெருங்காயத்தை அதில் போடுறேன். நல்லெண்ணெய்க்கும் பெருங்காயத்துக்கும் தான் ரொம்ப பொருத்தம் அந்த வாசனைக்கு. பெருங்காயம் பொரிச்சாச்சு. இதையும் எடுத்து இதில் வச்சுக்கிறேன். இது எல்லாம் கொஞ்சம் ஆற விட்டு நல்லா ஜாரை தொடச்சிட்டு நான் பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இது எல்லாம் ஆறிடுச்சு. இப்போ நான் மிக்சியில் போட்டு இதை எல்லாத்தையும் நைஸாக அரைக்கிறேன்.
இதை அரைச்சிருக்கேன் நைஸாக. எதுக்கும் ஒரு சலிப்பு சலிச்சுக்கிறேன். நான் இரும்பு கடா வச்சுருக்கேன். இந்த இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். இந்த பனை வெல்லத்தை இதில் போட்டேன். பனை வெல்லத்தில் கல் மண் இருக்க வாய்ப்பு இருக்கும். அதனால் இதை வடிகட்டிட்டு நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை நான் வடிகட்டிக்கிறேன். பனை வெல்லம் நான் வடிகட்டியிருக்கேன். திருப்பி நான் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ நம்ம வச்ச அந்த பசும்பாலை வந்து இதில் நான் ஊற்றுறேன். இது வந்து ரொம்ப நமக்கு முத்தின பாகு தேவையில்லை. இந்த இது மாதிரி இப்போ நல்லா காஞ்ச உடனேயே அடுப்பை நான் அணைச்சிட்றேன். ஏன்னா ரொம்ப வெள்ளம் நமக்கு முருகி போச்சுன்னா லேகியம் நல்லா இருக்காது. இப்போ நான் அடுப்பை அணைச்சிட்டேன். இப்போ இந்த மருந்து பொடியை இதில் நான் சேர்க்கிறேன். இப்போ இந்த மருந்து பொடி இதில் போட்டாச்சு. எல்லாம் இப்போ நல்லா கெட்டியாகுது. ஆறிச்சுன்னா இது நல்லா வந்துடும். தள தளன்னு வச்சுருக்கோம். இப்போ ரொம்ப பாகு காஞ்சா வர வரன்னு பொடியாக போயிடும். நெய் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கலாம். கொஞ்சமாகவும் ஊற்றிக்கலாம், உங்களுக்கு நிறைய தேவையான நிறைய ஊற்றிக்கலாம். நான் ஒரு 50 மில்லி நெய் ஊற்றுறேன். இப்போ இதை நான் கொஞ்சமாக ஆற வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இது மாதிரி ஆற ஆற கெட்டியாயிடும். கார்த்தாலேயோ எப்போவோ காலம்புரை கொடுத்தா இது நல்லது. கொடுத்துட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் கொடுத்தா போதும். எல்லா நாட்டு மருந்துக்குமே வெந்நீர் தான் நமக்கு அனுபவமாக அந்த காலத்தில் இருந்திருக்கு. வெந்நீர் தான் முக்கியம். இது ஆறுனா இன்னும் கெட்டியாயிடும். இப்போ இன்னும் வெது வெதுன்னு கொஞ்சம் சூடாக இருக்குது. ஆறுனா இன்னும் கெட்டியாயிடும். இது எல்லாத்தையும் நான் அந்த பாத்திரத்தில் மாற்றிடுறேன். ஆற விட்டு நம்ம இது ஒரு கண்ணாடி பாட்டிலையோ ஜாடியிலையோ நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். கூடுமான வரலையும் கண்ணாடி பாட்டில் வச்சா இது நல்லது. இல்லை ஜாடி மாதிரி இருந்தால் கூட வச்சுக்கலாம். இல்லை ஒரு சம்மடகம் கூட இருந்தாலும் வச்சுக்கலாம். இது வந்து தேவையான அளவு நீங்கள் பண்ணிக்கலாம். கம்மியாக வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மருந்து பொடியை நீங்கள் எடுத்து வச்சுட்டு கூட இன்னொரு நாள் வேணாலும் பண்ணலாம். அந்த மருந்து பொடி ஒன்றும் கெட்டு போகாது. பத்திரமா தண்ணி விடாமல் மூடி வச்சுட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் இதை நம்ம எடுத்துக்கலாம். பெருங்காய லேகியம் ரெடி பண்ணிட்டோம். நம்ம வீட்டு அஞ்சலை பொட்டியில் இருக்கிற சாமான்களை வச்சு பண்ணியிருக்கோம். இது குழந்தைங்களுக்கு, பெரியவாளுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
ரசம் வச்சவாளுக்கும் கொடுக்கலாம். இது ஒன்று பண்ணால் அது நல்லா இருக்கும். உடம்பு வாயு தொல்லை வராது, சளி பிடிக்காது. சளி பிடிச்சி இருந்தாலும் இது உடனே நமக்கு குணம் ஆயிடும். ரொம்ப செலவு இல்லை, ரொம்ப நேரம் இல்லை, நம்ம சீக்கிரம் பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் இந்த மாதிரி பனிக்காலத்துக்கு செஞ்சு வச்சுட்டுலாம் ஒவ்வொரு நாளைக்கு நம்ம குழந்தைகளுக்கு வளர்த்து கொடுத்து நம்ம உடம்பை வந்து நல்லபடியாக வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு முறை உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு செய்ய முடியல, நீங்கள் செஞ்சு பார்க்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. ஒவ்வொரு பொருளும் அப்போதான் அந்த நாட்டு மருந்தினுடைய குணங்களும் பலன்களும் இது நமக்கு தெரியும். நம்ம வாங்கினா தெரியாது அதில் என்ன கலக்கிறா என்னன்னு. தேவையான பொருள் இதில் சொல்லியிருக்கேன். நேரம் கிடைக்கும் போது நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை மருந்து பொடியை ஒரு நாள் பண்ணி வச்சுது அப்புறம் அடுத்த தடவை நேரம் கிடைக்கும் போது கூட இதை செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கூட பண்ணி பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்களால் ரொம்ப முடியல வேணும் அப்படின்னா என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழேயே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுத்துருக்கோம். நான் உங்களுக்கு செஞ்சு அனுப்பி தரேன். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thangam mami samayal சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்தாப்புல உங்களை நல்ல ரெசிபியோட சந்திக்கிறோம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.